ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஹோட்டல்ல ராஜாங்கம் மோகனா எல்லாரும் காலையில எந்திரிச்சு பேப்பர்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா ஒருத்தர் வேகமா ஓடியாந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஐயா இந்த மாதிரி சேது ஐயாவை காணாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் பார்த்தா ராஜாங்கம் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிராரு. ஒருவேளை சாமியார் சொன்னது உண்மையாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் சொன்னதை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா ராஜாங்கம். என்ன சொல்றீங்க, எங்க சேது போனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயா நேத்து நைட்டு உங்களுடைய மகனும் மருமகளும் இந்த மாதிரி அங்க இருக்கிற வீட்டுல தங்கி இருந்தாங்க ஐயா. மறுநாள் காலையில உங்க மருமகதாயா அவரை காணா அப்படின்னு சொல்லி வந்து எங்க கிட்ட கேட்டாங்க. நாங்களும் எல்லா இடங்களும் தேடி பார்த்தோங்க ஐயா, அவரை காணாயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், ராஜாங்கம் மோகனா வா நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் மோகனாவும் பார்த்தா வேகமா அங்கே கிளம்பி போறாங்க அந்த கிராமத்துக்கு. அங்கே போயிட்டு பார்த்தா அங்கே தமிழ் அழுதுகிட்டு இருக்கு. அத்தைன்னு சொல்லி வந்து இங்கே மோகனாவை கட்டி பிடிச்ச அளவு என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேத்து நைட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தாரு, காலையில எந்திரிச்சு பார்க்கையில அவரை காணாந்த. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பார்த்தேன், அவங்களும் தேடி பார்த்தாங்க, அவரை காணாந்த எங்க போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க, எங்கதான் போனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் எனக்கும் தெரியல, என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தாரு, என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போகலத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க ராஜாங்கம் பார்த்தா எங்கேயாவது அவன் போயிருப்பான்னு உனக்கு ஏதாவது சந்தேகமா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அது வந்து மாமா நேத்து நைட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு மாமா, இந்த ஊர் மக்களுடைய ஒரு நம்பிக்கையா மந்திர பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கா, அந்த பூ காட்டுக்குள்ளதான் பூக்குமா, அந்த பூவை நைட்டு நேரத்துல பறிச்சுட்டு வந்து காட்டுச்சி அம்மனுக்கு விளக்கேத்தி சாமி கும்பிட்டா பொம்பளை பிள்ளை பிறக்குமா, அதுவே பகல் நேரத்துல அந்த பூவை பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டா ஆம்பளை பிள்ளை பிறக்குமா. இதுதான் இந்த மக்களுடைய ஐதீகமா மாமா. இவர் என்கிட்ட நேத்து இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தார், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு மாமா, அவர் காட்டுக்குள்ள இந்த பூ எதுவும் பறிக்க போயிருப்பாருன்னு. அவருக்கு பொம்பளை பிள்ளைன்னா அவ்வளவு பிரியம். நேத்து நைட்டு கூட என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாரு, பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும், இறந்து போன எங்க அம்மாவே வந்து எனக்கு மகளா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப கூட நான் கேட்க வந்தேன், ஒருவேளை நீங்க நினைக்கிறது நடக்கலைன்னா என்னன்னு கேட்க வந்தேன், அதுக்கு கூட என் மேல கோபப்பட்டாரு மாமா. அப்ப எனக்கு தெரிஞ்சு அவர் மந்திர பூவை பறிக்கிறதுக்காண்டி காட்டுக்குள்ள போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ராஜாங்க பார்த்தா அந்த கிராமத்துல இருக்கிற பெரியவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயா எப்படியாவது சேதுவை கண்டே பிடிச்சு ஆகணும், நீங்க இந்த காட்டுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லவும், என்னையா இப்படி கேட்டுட்டீங்க, உங்களுடைய மகனை கண்டுபிடிக்கிறதா எங்களுக்கு முக்கிய வேலை, அதுவும் எங்க ஊருக்கு வந்து உங்க பிள்ளையை காணானா எப்படியா, உங்க பிள்ளைய கண்டுபிடிக்காம இன்னைக்கு பொழுது எங்களுக்கு விடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்லவும், எல்லாரும் பார்த்தா காட்டுக்குள்ள ரா சேதுவை தேடி போறாங்க. அங்கே சேதுவை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அங்கே சேதுவே காணா, எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க. என்ன இவ்வளவு நேரமா தேடிட்டோம், சேது ஐயாவை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள்லாம் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா பார்த்தா சேது ஒரு பாறைக்கு கீழே மயங்கி கிடக்காரு. உடம்பு முழுக்க அடிபட்டிருக்கு, உடம்பு முழுக்க அடிபட்டு ரத்தமா போய்கிட்டு இருக்கு. கை கால்லாம் பார்த்தா பயங்கரமா அடிபட்டிருக்கு.
இதை பார்த்துட்டு ஒருத்தவர் ஐயா இங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிடவும் சேதுவை பார்த்தா தூக்கிட்டு வராங்க. சேதுவை பார்த்துட்டு இங்க ராஜாங்கம் அழுக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன சேது உனக்கு இப்படி ஆயிடுச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்து அழுக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ் சேதுவை இந்த கோலத்துல பார்க்கவும் அதிர்ச்சியாகி மயங்கி கீழவே விழுந்துருது.